Guys, welcome to Zainul Speaks. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நம்ம வந்து history யை பற்றி நம்ம கொஞ்ச நாள் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. அதான் இந்த வீடியோ. சென்னையில் இருக்க சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் இருக்குதுல்ல, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது எப்படி இருந்துச்சுன்னா, முன்னாடி பிரிட்டிஷ்காரன் ரூல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக அது வந்து ஒரு கோஸ்டல் வில்லேஜாக இருந்துச்சு, ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி இருந்துச்சு, ஸ்மால் செட்டில்மெண்ட், சின்ன சின்ன விஷயங்களாக இருந்துச்சு. ஆஃப்டர் பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு அது என்னவா மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது விரிவாக்கம் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி நிறைய அதில் மாற்றத்தை கொண்டு வராங்க. லேட்டராக இண்டிபெண்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் கரண்ட்டாக இப்போ அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு செக்ரட்டேரியன்ட் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அசம்பிளி மியூசியம் இருக்குது, ஓல்டு சர்ச் இருக்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னா, இல்லை சென்னையில் இருந்தீங்கன்னா, மறக்காமல் அந்த இடத்த போய் விசிட் பண்ணி பாருங்கள். சென்னையோட மொத்த history யுமே அங்கே இருக்கும். ஸோ இதே மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.